ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோன்னா, கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு நல்ல செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன செய்தி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்தியாவினுடைய முன்னணி பொதுத்துறை வங்கியாக இருக்கக்கூடிய கனரா வங்கி வந்து அதன் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூன் 1, 2025, அதாவது இந்த மாதத்திலிருந்து தனது அனைத்து சேமிப்பு கணக்குகளுக்கும் குறைஞ்சபட்ச இருப்பு தேவைகளை வந்து நீக்குவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த புதிய விதி மாற்றம் வழக்கமான சம்பளம் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கணக்குகள் உட்பட அனைத்து வகையான சேமிப்பு கணக்குகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த கனரா வங்கியினுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. அனைத்து கணக்கு வகைகளுக்கும் ஜீரோ அபராதம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதாவது இதுவரை கனரா வங்கி வாடிக்கையாளர்கள் தங்கள் சேமிப்பு கணக்குகளில் சராசரி மாதாந்திர இருப்பை வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து குறையாமல் வந்து வச்சிருக்கணும். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, நகர்ப்புற கிளைகளில் 2000 ரூபா, சிறு நகர கிளைகளில் 1000 ரூபா, கிராமப்புற கிளைகளில் 500 ரூபா, இந்த மாதிரி வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து பராமரிக்கணும். அந்த மாதிரி ஒரு விதி வந்து கனரா பேங்க்கில் இருந்துச்சு. இந்த இருப்பை பராமரிக்க தவறுனா அபராத கட்டணங்களும் வந்து விதிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இது வந்து ஜூன் 1 முதல் இந்த கட்டணங்கள் வந்து முற்றிலுமாக வந்து நீக்கப்படுவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. கனரா வங்கி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. சுதந்திரத்தை உணருங்கள், வித்தியாசத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள் என வந்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஜூன் 1, 2025 முதல் குறைந்தபட்ச இருப்பை பராமரிப்பதற்கு கனரா வங்கி எந்த அபராதமும் வந்து விதிக்காது. அனைத்து சேமிப்பு வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்காங்க. இதன் மூலம் கனரா வங்கி உலகளவில் உண்மையான பூஜ்ய இருப்பு சேமிப்பு கணக்குகளை வழங்கும் முதல் பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக வந்து மாறியிருக்கு. வாடிக்கையாளர்களுக்கு இந்த நடவடிக்கையின் மூலம் கனரா வங்கி சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் லட்சக்கணக்கானோர் இனி தங்களுடைய கணக்குகளில் குறைஞ்சபட்ச இருப்பை பராமரிக்காமல் இருந்தால் அபராதங்கள் சந்திக்க நேரிடாது. இந்த புதிய கொள்கையின் மூலம் கனரா வங்கி சேமிப்பு வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் அனைவரும் இப்போது வந்து அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கும் குறைஞ்சபட்ச இருப்புக்கு அபராதம் இல்லை. சராசரி மாதாந்திர இருப்பு தொடர்பான அபராதங்கள் அல்லது கட்டணங்கள் இல்லாமல் உண்மையான முறையில் வந்து இது வந்து அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வங்கி வந்து செய்தி குறிப்பில் சொல்கிறாங்க. இந்த புதிய விதி வந்து சம்பளம் வாங்கும் ஊழியர்கள், மூத்த குடிமக்கள், மாணவர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மற்றும் புதிய கணக்கு வைத்திருப்பவர்கள் உட்பட பலதரப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கும் வந்து பயனளிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வங்கியிலேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.